வழக்கு ஒன்றில் நீதிமன்ற உத்தரவை பின்பற்றாத தேனி மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட 6 அதிகாரிகளுக்கு பிணையில்லா கைது வாரண்ட் பிறப்பித்து நுகர்வோர் நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், தற்பொழுது இந்த வழக்கின் பின்னணி குறித்தும் தற்போது பிறப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய உத்தரவுகள் குறித்தும் முழுமையான தகவல்களை பகிர்ந்துக்கோங்க.
பிரீதா, பார்த்தோம்னா தேனி மாவட்டத்துல பொம்மிநாயக்கம்பட்டி பகுதியை சேர்ந்தவர் வந்து பௌசியா பானு. இவர் வந்து தன்னுடைய வீட்டுக்கு வந்து குடிநீர் இணைப்பை வந்து துண்டிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமா வந்து பார்த்தோம்னா 2024 வந்து நுகர்வோர் நீதிமன்றத்துல வந்து மனு தாக்கல் செய்யறாரு. இந்த வழக்கானது 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 10ஆம் தேதி தீர்ப்பு வெளியிடப்பட்டு பௌசியா பானுக்கு வந்து மீண்டும் குடிநீர் இணைப்பு வழங்கவும், அதே போல வந்து இழப்பீட்டு தொகை மற்றும் வழக்கு செலவுகள் என மொத்தம் 1,10,000 ரூபாய் வந்து அரசு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வந்து உத்தரவிடுறாங்க. இந்த சூழல்ல வந்து இந்த கடந்த 4 மாதங்களாவே வந்து இந்த தீர்ப்பு வந்து வெளியிடப்பட்டும் அமல்படுத்தப்படுத்தாததால வந்து பௌசியா பானு வந்து மறுபடியும் வந்து வழக்கு தொடர்றாரு. இது வந்து பார்த்தோம்னா நவம்பர் 7ஆம் தேதி விசாரித்த நீதிபதி வந்து நுகர்வோர் நீதிமன்ற உத்தரவை மீறியதாக கூறி 6 அரசு துறை அதிகாரிகள், அதாவது ஊராட்சி தலைவர், ஊராட்சி செயலர், தேனி மாவட்ட ஆட்சியர் மற்றும் பெரியகுளம் பிடிஓ மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை முதன்மை செயலர் மற்றும் முதல்வரின் தனிப்பிரிவு தலைமை செயலர் ஆகிய 6 பேருக்கு வந்து பிணையில்லா வாரண்ட் வந்து பிறப்பிக்கிறாரு. மேலும் வந்து இவர்களை வந்து வரும் டிசம்பர் 12ஆம் தேதிக்குள் வந்து கைது செய்து பெரியகுளம் நீதிமன்றத்துல வந்து ஆஜர்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியகுளம் காவல் கண்காணிப்பாளருக்கும் உத்தரவிட்டிருக்காங்க. இந்த வழக்கு சம்பந்தமா தேனி கலெக்டர் ரஞ்சித் சிங் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த நீதிமன்ற தீர்ப்புக்கு தடை ஆணையம் பெற்றிருக்காங்க. அதே போல வந்து அவர் கூறும் அந்த குழாய் வந்து மற்றவருடைய பட்டா நிலத்துல இருக்கிறதாகவும் இது குறித்து விளக்கம் கேட்டுள்ளதாகவும் தேனி மாவட்ட ஆட்சியர் வந்து தற்போது விளக்கம் தெரிவிச்சிருக்காரு. பிரீதா.
முழு விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் RN Ravi பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது tamil janam தொலைக்காட்சியில் விரைவில்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna Athandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet. அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.